கும்பராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் வேலை வாய்ப்புகள் பரவாயில்லாமல் இருக்குது. 6ஆம் இடத்துல சர்வீஸ் ஸ்தானத்தில் சூரியன், புதன் எல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் நிறையா உண்டு. இந்த வாரத்தில் யாருக்கெல்லாம் ரொம்ப நல்லா முன்னோருடைய சொத்து கிடைக்கல அல்லது வராத பணங்கள் வரம் எப்போ வருங்கிறது தெரியலைங்கிறவங்களுக்கு இந்த வாரம் வருவதற்கான வாய்ப்புகள் இது எல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் ஏதாவது நீங்கள் லோன் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். குறிப்பாக என்ன பர்பஸ்க்காக நீங்கள் கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமாக அமையும். ஸோ இந்த வாரத்தில் ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய லவ் பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, லவ் சக்ஸஸாக இல்லை நிறைய ஸ்ட்ரகிள், இதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் ஷேரில், ரேஸில், லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு அதில் வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்கன்னா அந்தஸ்து புகழ் கூடும். குறிப்பாக நீங்கள் அரசியலில் இருக்கிறீங்க, பாலிடிக்ஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு சமூகத்தில் மதிப்பு மரியாதை கூடுவதற்கான வாய்ப்பு, தொண்டர்களுடைய அன்பு கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாம் இந்த வாரத்தில் உண்டு. நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா இந்த வாரம் எப்படி இருக்கும்? பிஸ்னஸ் உங்களுக்கு சுமார். அதிலே நீங்கள் யாரெல்லாம் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலகட்டங்கள், அது பார்ட்னருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் சுமார். நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கும், இல்லைனாலும் புதுசாக உருவாகும். நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, சந்தோஷம் இது எல்லாமே இந்த வாரம் உண்டு. அதுலேயும் உங்களுக்கு இந்த வாரத்தில் மூத்த சகோதரர் இருக்காங்க, சகோதரி இருக்குங்கனாலும் அவர்களாலும் ஏற்றம், இது அத்தனையும் இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. பெருசாக உடல் உழைப்பு இல்லாமல் சம்பாத்தியம் பண்ணுறதுக்கான கிரக நிலைகள் இந்த வாரம் உண்டு. பட் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் எல்லாத்துலேயுமே நீங்கள் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அது மாதிரியான மனநிலைகள், எண்ணங்கள், சிந்தனைகளை மாற்றுங்க. அது ஜாபாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், மேரிட்டல் லைஃபாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நீங்கள் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா உங்களுடைய 4ஆம் இடத்தை சனி பார்க்கறது எல்லாம் இருந்தும் இல்லாத போல் இருப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்குவார். அதனால் அது விஷயத்தில் கவனம். நீங்கள் ஏதாவது விவசாயம் சார்ந்த துறையில் இருக்கீங்கன்னா மகசூல் லாபம் உங்களுக்கு உண்டு. அது இல்லாமல் நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறையில் இருக்கீங்கன்னாலும் பரவாயில்லாமல் இருக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் முருகப்பெருமானுடைய வழிபாடும், அது இல்லாமல் பெருமாளுடைய ஸ்தலங்களுக்கு போய் தரிசனமும் பண்ணிட்டு வாங்க.